ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக என்னட்ட நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கிற வீடியோ தான் உங்களோட part time job, அதாவது வீட்டில் இருந்தே பார்க்கக்கூடிய வேலைகள் என்னென்னு நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதில் இந்த பூ பனை ஓலையில் பாய் முடையிறதை பற்றி சொல்லியிருந்தேன். அப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அதை எங்களுக்கு வீடியோ போடுங்க, நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தனால இன்றைக்கி அந்த விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஓலையை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பனையிலேருந்து வெட்டி அதை நம்ம காய வச்சு மட்டையிலேருந்து நம்ம தனியாக பிரித்து வெட்டி எடுத்ததுக்கு பிறகு அந்த பாய்க்கு தகுந்த மாதிரி சின்ன சின்னதாக அந்த ஓலையை வந்து தனியாக கட் பண்ணி எடுக்கணும். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணுன்னா அப்படி தான் நான் அதை அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஓலை பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக அகலமாக இருக்கும். அதை நம்ம அந்த பனை ஓலை பாய் முடையிறதுக்கு தகுந்த மாதிரி பீஸ் பீஸாக நம்ம ரெடி பண்ணுறது தான் இது. இதை வந்து இந்த சைடு வந்து ஓலை வாடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் அனுபவம்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு இந்த பனை ஓலை வந்து என்னோடய லைஃப் எப்போவுமே கூட இருக்கக்கூடிய ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா கத்தியும் வச்சு கட் பண்ண முடியாது. இது இதுக்குன்னு இந்த பனை ஓலை ஓலை வாடுறதுக்காகவே இது வந்து ஒரு கத்தி. இதுதான் இந்த வச்சு கத்து வெட்ட முடியும். பின்னாடி உள்ளது பார்த்திங்கன்னா அந்த ஈக்கி தனியாக கிழிச்சி எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது தான். இதை வந்து வச்சு அந்த ஓலையை நடுவில் வச்சு அந்த அளவு வச்சு அழகாக வாடுறது. இது மேக்ஸிமம் இதை பெருசாக டீப்பாக தெரிஞ்சு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? ஸோ அப்படியே என்னோடய வேலைகளை பார்த்துக்கிட்டே அடுத்தடுத்த விஷயங்கள் நான் ஷேர் பண்ணுறதையும் கேளுங்க. உங்களுக்கு கேட்குறதுக்கும் பார்க்குறதுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனல் வாழ்க்கை நம் கையில் சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். அது எனக்கு ஒரு சின்னதாக ஒரு மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இருபது வருஷ கால அனுபவம்னு சொல்லும்போது ஷாக் ஆகிருப்பீங்க, என்னப்பா இருபது வருஷமாக நீங்கள் பாய் பண்ணுறீங்களா அப்படின்னு. அதுக்கும் கூடவே சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு ஆறு ஏழு வயசுலேயே கூட வந்து இந்த ஓலை வந்து என் கண்ணுக்கு முன்னாடி எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் சொல்கிறேன். என்னோடய வீட்லேயும் சரி, என்னை சுற்றி உள்ளவங்க, என்னை சார்ந்தவங்கன்னு சரி, எல்லாருக்குமே எங்கள் பக்கம் ஒரு தொழில் அப்படின்னு பார்த்திங்கன்னா இதுதான். இதுதான் என்னை படிக்க வச்சிச்சு, இதுதான் எனக்கு சாப்பாடு கொடுத்துச்சு, நிறைய சொல்லலாம். என் என்னை கேட்டால் எத்தனையோ நம்ம மரம்லாம் வளர்க்குறோம் அப்படிங்கும் வளர்க்குறோம், அதை மெயின்டைன் பண்ணுறோம். ஆனால் பனை மரங்கிறது வந்து கடவுள் மாதிரின்னு நான் நினப்பேன். உண்மையாகவே எங்கன பனை மரத்தை பார்த்தாலுமே அதை வெட்டுறாங்க அப்படின்னு தெரியும் போது மற்றவங்க ஃபீல் பண்ணுறாங்களோ என்னவோ, நான் ரொம்பவே ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா மற்ற மற்ற மரங்கள்லாம் வந்து நம்ம அதை ரொம்ப மெனக்கெட்டு அதை கவனித்து தண்ணி பாய்ச்சி உரம் வச்சு அதை கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணி அதிலேருந்து நமக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கிடுவோம். ஆனால் பனை மரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமே நம்ம அதுக்கு பண்ண தேவையில்லை. ஆனால் அது நமக்கு கைமாறு பார்க்காம, நமக்கு நமக்கு அவங்க என்ன செஞ்சாங்கன்னு எந்த ஒரு நன்றி கடனும் எதிர்பார்க்காம திருப்பி நமக்கு செலுத ஒரு நிறைய விஷயங்கள் கொடுக்கக்கூடியது பனை மரம் அப்படின்னு நான் நினைப்பேன். ஓலையிலேருந்து அதில் உள்ள மட்டை, அதில் உள்ள விறகு, நொங்கு, பனங்காய், கிழங்கு, அந்த சட்டம் கூட வீட்டுக்கு கட்டுறதுக்கு அப்படின்னு எல்லா விஷயமுமே வந்து பனை மரத்தில் இருந்து நமக்கு தேவையானதாக கிடைக்கும். ஆனால் அதுக்கு நம்ம என்ன செய்கிறோம்? தண்ணி ஊற்றுறோமா, உரம் வைக்கிறோமா, அதை ஆடு கடிக்காமல் அடைச்சி வச்சு பாதுகாப்பாக போய் போய் வளர்க்குறோமா? எதுவுமே கிடையாது. எனக்கு நிறைய நாள் சாப்பாடு போட்டது இந்த பாய், இந்த பாய் இந்த பனை ஓலைன்னு சொல்லலாம். அதே மாதிரி படிக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா கா பகல் ஃபுல்லாக ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து சாயந்தரம் ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு உக்காந்து பாய் முடையிறது, அதெல்லாம் இப்போ நான் நினைக்கும் போது உண்மையாகவே மறக்கவே முடியாது. இன்னொன்று சொல்லணுன்னா, நான் டென்த்து படிக்கும்போதும் சரி, டுவெல்த்து படிக்கும்போதும் சரி, அதிகமாக எந்த நேரமும் படிச்சுட்டே இருப்பேன். நான் நல்லா படிக்கிற பொண்ணுன்னு ஏற்கனவே உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். டென்த்தில் ஐநூறுக்கு நானூற்றி இருபத்தேழு மார்க்கு, டுவெல்த்துலேயுமே பயோ மேக்ஸ் குரூப்பு தொள்ளாயிரத்தி சில்லற மார்க்குன்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்போ பார்த்திங்கன்னா படிக்கும்போது அந்த புக்கு பக்கத்துலேயே இருக்கும். பாய் முடைஞ்சிட்ருக்கேன் அப்படின்னா பக்கத்துலேயே வந்து இப்போ டென்த்துலலாம் கல்பனா சாவ்லா எஸ்ஸே, சச்சின் டெண்டுல்கர் எஸ்ஸேலாம் நல்ல ஞாபகம் இருக்குது எனக்கு. இப்போ இப்போ நான் அதை யோசிக்கிறேன். இந்த வீடியோ ஷேர் பண்ணும்போது நான் யோசிக்கிறேன். புக்கு பக்கத்துலேயே வச்சுருப்பேன். அந்த ஹெட்லைனை மட்டும் பார்த்துட்டு அந்த எஸ்ஸே, பேராகிராஃபு, போயம் அதெல்லாம் சொல்லிக்கிட்டே படிச்சுக்கிட்டே நான் பாய் முடைஞ்சிட்டே இருந்த காலங்கள்லாம் எனக்கு இப்போ ஞாபகத்துக்கு வருது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் மெமரிஸ் எல்லாம் என்னோடையே மறைஞ்சு போயிடும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் இந்த யூடியூப் சேனல் மூலமாக அதை நான் திருப்பி அந்த விஷயங்களை ஷேர் பண்ணும்போது கண்டிப்பாக இது அழியாத மெமரிஸாக எப்பயுமே இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பாய் முடஞ்சி நம்ம ஒருத்தவங்க வந்து வியாபாரி ஒருத்தவங்க வந்து எடுத்துகிட்டு போவாங்க பாய். அவங்கள்ட்ட அட்வான்ஸாக அமௌண்ட்டு வாங்கிட்டுமே பாய் போடலாம். இப்போ ஐநூறுரூவா வாங்கி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக, இப்போ அந்த பாயோட இன்றைக்கி ரேட் நாற்பது ரூபா நான் சொல்லும்போது எனக்கு விவரம் தெரிஞ்சு இந்த பாய் வந்து நாலு ரூபா அஞ்சு ரூபா அந்த டைமில் நான் சொல்கிறேன். அப்போ எனக்கு அந்த ரேட்டு தான் நாலு ரூபா ஐம்பது காசுக்கு நான் எனக்கு தெரிஞ்சு இந்த பாய் நான் முடஞ்சேன். இதே அளவு இதே சைஸ் பாய் நான் முடஞ்சிருக்கேன். அப்போ பார்த்திங்கன்னா அந்த பாய் நம்ம இப்போ ஒரு பத்து பாய் போடுறோன்னா அதில் ஒரு பாய் சீட்டுக்குன்னு சொல்லி ஒரு சீட்டு மாதிரி அதை அந்த கணக்கு அமௌண்ட் அதில் எழுதிருவாங்க. மிச்சம் ஒம்பது பாய்க்கு பணத்தை வாங்கிடுறது. அந்த ஒரு பாயை வந்து அப்படியே சேமிப்பு மாதிரி அது ஃபுல்லாக சேமித்து ஒரு ஆறு மாதம் அஞ்சு மாதம் அப்படி கழித்து ஆயிரம் ரெண்டா ஆயர்ரூபா ஃபஸ்ட்டு சீட்டு நான் வாங்கியிருக்கேன். அது அதெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த ஆயர்ரூபா வாங்கினதெல்லாம் இன்னுமே எனக்கு மறக்க முடியாத ஒரு நினைவாக கூட இருக்குது.
அப்பா இறந்தப்ப பார்த்திங்கன்னா, இறந்த பிறகு பார்த்திங்கன்னா வேலைக்கு போயிட்டேன்னு சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட ஏற்கனவே. வேலைக்கு போயிட்டு பகல் ஃபுல்லாக வேலைக்கு போயிட்டு நைட்டு வந்து டிவி பார்த்துக்கிட்டே எப்படியும் குறைஞ்சது ஒரு பாய் முடஞ்சிருவேன். ஒரு பாயாவது முடஞ்சாதான் எனக்கு தூக்கம் வரும். ஏன்னா நம்மளோட லைஃப், நம்ம வா நம்ம நம்ம குடும்பம் நம்மக்கிட்ட தான், நம்ம தான் எல்லாமே பார்க்கணும், நம்ம தான் எல்லாம், நம்ம தான் வரவு செலவு பார்க்கணும். அம்மாவோட ஒரே கனவு நம்ம பிள்ளைய நல்ல இடத்துல மேரேஜ் பண்ணி கொடுக்கணும், அதுக்கு தேவையான விஷயங்கள் நம்ம சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு கட்டாயத்தில் இருந்ததுனாலேயே என்னவோ வேலைக்கு போயிட்டு அந்த சம்பளத்தை அப்படியே சேமிப்பாக அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுருவேன். மாதம் அந்த சேல்ரி அந்த அக்கௌண்ட் புக்கை பார்த்தா இன்னுமே என்னால் மறக்கவே முடியாது. கரெக்டாக அந்த சம்பளம் வாங்கினோன்னே அக்கௌண்ட்டில் போட்டுருவேன். நான் பாய் முடையிற காசு, அம்மா பாய் முடையிற காசை வச்சு மட்டும்தான் எங்களோட வீட்டு செலவுகளை ஃபுல்லாக நாங்கள் சமாளிச்சுக்குவோம். ஸோ பகல் ஃபுல்லாக வேலைக்கு போயிட்டு நைட்டு வந்து நாடகம் பார்த்துக்கிட்டு எப்படியும் ஒரு உட்காந்து நாடகம் பார்ப்பேன். அப்போல்லாம் சித்தி, வாழ்க்கை அந்த மாதிரி நாடகங்கள்லாம் ஓடும். நாதஸ்வரம் அந்த மாதிரி சீரியல்ஸ் பார்த்த டைம் நான் சொல்கிறேன். அப்போல்லாம் வந்து வேலைக்கு போயிட்டே வந்து நாடகத்தை பார்த்துக்கிட்டே வந்து பாய் முடஞ்சிட்டு அந்த அமௌண்ட்டை வச்சு தான் என்னோடய வீட்டு செலவுகள் எல்லாமே போகும். அதுவுமே மறக்க முடியாத ஒரு நினைவு. அதே மாதிரி ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு. அது நூற்றுக்கு நூறு உண்மை என்னை கேட்டால். இப்போ ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு விஷயம் ஃபேமஸாக இருக்கும். அதே மாதிரி எங்கள் சைடு ஃபுல்லாக அந்த ராம்நாட் டிஸ்ட்ரிக்டில் இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஓலை ப கரெக்டாக ஒரு மூணு நாலு ஓலை, அந்த பனை மட்டையோடு இருக்கும்ல அந்த ஓலையை நான் சொல்கிறேன். மூணு நாலு ஓலை இருந்துச்சுன்னா ஒரு பாய் முடைஞ்சிடலாம், நாற்பது ரூபா. சுத் கையில் க நமக்கு இப்போதைக்கு கையில் காசே இல்லை, நமக்கு திடீர்னு இப்போ ஒரு நாற்பது ரூபா தேவைப்படுதுன்னா நினச்சி பாருங்கள். உடனே ஒரு நாலு ஓலையை வெட்ட வேண்டியது, அப்போவே காய போட்டு உடனே பாய் முடைஞ்சி கொண்டு போய் கொடுத்துட்டு பிள்ளைங்களுக்கு பிஸ்கட்டோ ஏதோ ஒரு விஷயம் சமாளிச்சிடலாம் இல்லையா. ஆனால் இந்த விஷயம் இப்போ மறைஞ்சிக்கிட்டே வருது. என்ன காலம் மாற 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 இந்த மாதிரி விஷயங்கள் மறைஞ்சிட்டு வருது. அதுக்காக காலத்துக்கும் இந்த பாயவே முடைஞ்சு கஷ் கஷ்டப்படணும்னு நான் சொல்ல வரல. இருந்தாலும் ஒரு நேரத்தில் எங்களுக்கும் வாழ்க்கைக்கு ஒரு ஆதாரமாகவும் எங்களுக்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி செய்கிறதுக்கும் இந்த ஓலை எங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருந்துச்சு அப்படின்னு நினைக்கும்போது இன்றைக்கும் அதை மறக்கவும் மறக்க முடியாத ஒரு உண்மை. இது மாதிரி இதை விட உங்களுக்கு எதுனாலும் ஒரு விஷயங்கள், உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு இல்லை எதுலையாவது ஒரு விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அப்படி எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை, திறமை இல்லைன்னா கூட அந்த திறமையை வளர்த்துக்கிறணும். நம்ம ஏதாவது ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே வந்து நம்ம கணவரை சார்ந்து இருக்கணும், ஆண்களை சார்ந்து இருக்கணும்னு இல்லாமல் சின்ன சின்ன விஷயங்களுக்காவது ஒரு உதவிகரமாக நமக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் மூலமாக நம்ம வந்து மணி ஏர்ன் பண்ணணும். அப்போ அது நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியுமே தரும். நான் நிறைய வீடியோஸில் அதை தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
பெண்கள் வெளியில் வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை இல்லைன்னா கூட, ஏன்னா நம்ம ஃபேமிலி, பசங்க, குடும்பம், சுச்சுவேஷன் இருந்தாலும் வீட்டில் இருந்து நம்மளால் என்னென்ன சின்ன சின்ன விஷயங்கள் பண்ண முடியும் அப்படின்னு நான் பார்ட் டைம் வீடியோஸ் நிறைய என்னென்ன வேலைகள் இருக்குதுன்னு ஒரு இருபது டைப்பான ஒர்க்கு கூட நான் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதில் எதுனாலும் ஒன்று உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. அது உங்களுக்கும் சரி, உங்கள் ஃபேமிலிக்கும் சரி, உண்மையாகவே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடிய ஒரு விஷயந்தான் நான் நினப்பேன். காசு, வருமானம் அதையும் தாண்டி நம்ம உடம்பு ஆரோக்கியம், மனசு ஆரோக்கியம். காலையில் எந்திரிச்சோமா, நம்மளோட வேலைகளெல்லாம் முடித்தோமா, நமக்குன்னு ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு பிஸ்னஸோ, ஒரு தொழிலோ, ஒரு சின்ன ஒரு ஒர்க்கோ அப்படின்னு இருக்கும்போது அது என்றைக்குமே மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம ஏதோ ஒரு வகையில் உதவிகரமாக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த அத்தனை பேருக்குமே நன்றி. இது வந்து எந்தளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தெரியலை. ஆனால் எனக்கு இது யூஸ்ஃபுல்லாக நிறைய விஷயங்களை நான் வந்து எனக்கு நானே ரீகால் பண்ணிக்கிறதுக்கு உதவியாக இருந்துச்சு அப்படின்னு எனக்கு தோணுது. Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.